ஒரு நாடாக அண்மைய வரலாற்றில் சந்திக்காத மிக மோசமான இயற்கை பேரழிவை கடந்த வருடம் நாம் எதிர்கொண்டோம். மிக அதிக உயிரிழப்பு மற்றும் சொத்துக்கள் சேதமடைந்தன. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் காரணமாக எமது நாட்டில் மக்கள் தங்கள் வீடுகளை இழந்தனர். அவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு சென்ற விற்பனை நிலையங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் நிறுவனங்களை இழந்தனர். கால்நடை வளர்ப்பு மூலம் வருமானம் ஈட்டியவர்களின் விலங்குகள் இறந்தன. பயிர் நிலங்கள் அழிந்தன. நாட்டில் சில பகுதிகளில் வீதி கட்டமைப்பு முற்றிலுமாக சேதமடைந்தன. தொடர்பாடல் வலையமைப்புகள் தடைப்பட்டன. மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. நீர் விநியோகம் தடைப்பட்டது. அரசாங்கத்தின் முதல் பொறுப்பு உயிரிழப்பை முடிந்தவரை குறைத்து மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றுவதாகும். முப்படைகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட மக்களின் உயிர்களை பாதுகாத்தனர். அதன் பிறகு பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதே முதன்மை நோக்கமாக மாறியது. பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு நாம் ஓரளவு பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைந்து கொண்டிருந்த நேரத்தில் பேரழிவால் நமது நாட்டிற்கு ஏற்பட்ட சேதம் தற்போது சுமார் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அது சுமார் ஆயிரத்து ஐநூறு பில்லியன் ரூபாய் அளவிலான சேதம் ஏற்பட்டுள்ளது என மதிப்பிடப்பட்டுள்ளது. நாம் இன்னும் தொங்கு பாலத்தில் பயணிக்கிறோம். மக்களுக்கு பொறுமையாக இருக்குமாறு சொல்வதற்கு பதிலாக அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதுடன் அவர்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் rebuilding sri lanka வேலை திட்டத்தை தொடங்கியுள்ளது. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் சேதமடைந்த வீடுகளை சுத்தம் செய்ய இருபத்தையாயிரம் ரூபாய், சேதமடைந்த வீடுகளுக்கு சமையலறை உபகரணங்கள் வாங்க ஐம்பதாயிரம் ரூபாய், பயிர் சேதத்திற்கு ஹெக்டேருக்கு இரண்டு லட்சம் ரூபாய், அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சாலைகளுக்கு வர்த்தகங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய், பதிவு செய்யாமல் சிறிய அளவிலான வர்த்தக நடவடிக்கைகளை நடத்தி வந்த மக்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், கால்நடை வளர்ப்பின் மூலம் தங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்த மக்களுக்கு இழப்பீடு பகுதியளவு சேதமடைந்த வீட்டிற்கு ஐந்து லட்சம் ரூபாய் மற்றும் முழுமையாக சேதமடைந்த வீட்டிற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் என்ற வகையில் மக்களுக்காக பல்வேறு முடிவுகளை அரசாங்கம் எடுத்தது. மேலும் சூறாவளியால் நம் நாட்டின் பாடசாலை கட்டமைப்புக்கு ஏற்பட்ட சேதம் அற்பமானது அல்ல. முதல் கட்டத்தில் பாடசாலைகள் மீட்கப்பட்டு பாடசாலைகள் விரைவாக மீண்டும் திறக்கப்பட்டன. மேலும் உயர்தர பரீட்சைகள் உடனடியாக மீண்டும் நடத்தப்பட்டன. மேலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் காரணமாக நம் நாட்டில் ஆயிரக்கணக்கான பிள்ளைகளின் உபகரணங்கள் அனைத்தும் முழுமையாக அளிக்கப்பட்டன என்றே கூற வேண்டும். இதை கருத்திற்கொண்டு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒரு மாணவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. இதில் பதினையாயிரம் ரூபாய் திரைசேரியிலிருந்தும் மீதமுள்ள பத்தாயிரம் ரூபாய் ஜனாதிபதி நிதியத்தின் மூலமும் வழங்கப்பட்டது. தற்போது பாடசாலை மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையை வழங்க ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஒன்று தசம் ஒன்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, பொலனறுவை, மொனராகலை, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உள்ள மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தால் வழங்கப்படும் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஏற்கனவே முழுமையாக வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்களில் உள்ள மாணவர்களுக்கும் இந்த கொடுப்பனவை வழங்க ஏற்கனவே நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் நாம் ஜனாதிபதி நிதியத்தை பற்றி பேசியதை நீங்கள் நினைவில் வைத்திருந்தால் ஜனாதிபதி நிதியம் எம்பிக்களின் மருத்துவ செலவுகளுக்காக கோடிக்கணக்கான ரூபாய்களை ஒதுக்கிய வரலாற்றை கொண்டிருந்தது. ஆனால் இப்போது ஜனாதிபதி நிதியம் மக்கள் நிதியாக மாறிவிட்டது. ஒருபுறம் பிரதேச செயலக மட்டத்தில் ஜனாதிபதி நிதியத்தை பரவலாக்குவதன் மூலம் மக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ உதவிகள் அதிகரித்துள்ளன. மறுபுறம் நாட்டையே உலுக்கிய ஒரு பேரழிவிற்கு பிறகு எமது பிள்ளைகளுக்கு அவர்களின் கல்விக்கான பாடசாலை பொருட்களை பெற நாங்கள் உதவுகிறோம். மக்கள் ஜனநாயக அரசாங்கம் மக்களுக்காக மட்டுமே செயல்படுகிறது என்பதை இது பிரதிபலிக்கிறது.